வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இயல் பத்து முதுகலை தமிழாசிரியர் தேர்வுக்காக கொடுக்கப்பட்டிருக்கும் பாடத்திட்டத்தில் இயல் பத்து அதில் இருக்கக்கூடிய அறிவியல் தமிழ் அப்படிங்கிற பகுதியை தான் இப்போ நம்ம ஒவ்வொரு காணொலியாக பார்த்துருக்கிறோம். அது சம்மந்தப்பட்டதாக ஏழு காணொளிகள் இதுவரை பகிரப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியை இப்பொழுது பார்க்கலாம். பழந்தமிழர் சொல்லாக்கத்திற்கு மிகுந்த எளிமையை கையாண்டனர். எதற்கு மிகுந்த எளிமைனா சொல்லாக்கத்திற்கு. எடுத்துக்காட்டாக தழைத்தல் தழை, தளிர்த்தல் தளிர் என்றவாறு வினைச்சொல் பெயர்ச்சொல் ஆகியவற்றை உருவாக்கியிருக்கிறார்கள். வினையிலிருந்து பெயர்ச்சொல் அமைப்பதற்கு பிறை சூடியவனை பிறை சூடி ஆக்கினார்கள். பிறை சூடியவனை பிறை சூடி ஆக்கினார்கள். அதாவது வினை வினையிலிருந்து பெயராக உருவாக்குறது. தளிர்த்தலை தளிர் விடுதல் ஆக்கியிருப்போம். பிறை சூடியை பிறை சூடியவன் ஆக்கியிருப்போம். இந்த மாதிரி மாற்றியிருக்கிறோம். நம்ம தமிழில் வினைச்சொல் பெயர்ச்சொல் அந்த மாறுபாடுகள் அதிலிருந்தே என்ன செஞ்சுருக்கோம், கொண்டு வந்திருக்கிறோம். ஆங்கிலத்திலிருந்து சொற்களை தமிழில் மொழிபெயர்க்கும் பொழுது தமிழகத்தில் வழக்கில் இருக்கும் சொற்கள் இருந்தால் அவற்றை பயன்படுத்த வேண்டும். சான்றாக கோவிலுக்கு ட்ரஸ்டி நியமிக்கின்றோம். இதற்கு அறங்காவலர் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. தமிழகத்தில் கோவில் முறைக்காரர்கள் இருக்கிறார்கள். முறைமை, முறைக்காரர் என்பன வழக்கில் உள்ள சொற்கள். இவற்றை பயன்படுத்துவது பற்றியும் எண்ண வேண்டும். ஆங்கில சொல்லை தவிர்க்க முடியாத நிலைகளில்தான் மொழிபெயர்க்க வேண்டும். டீச்சர் என்பதை ஆசிரியர் என்றுதான் எழுதுகிறோமே தவிர கற்பிப்பவர் என்று நாம் மொழிபெயர்ப்பதில்லை. ஆனால் அப்படிப்பட்ட மொழிபெயர்ப்புகள் தமிழில் பல இடம்பெற்றிருக்கிறது. நிறையவே இந்த வினைச்சொல் அவர்களுடைய செயலை வைத்து வைக்கிற மாதிரி நிறைய மொழிபெயர்த்திருக்கிறோம். தமிழகத்தில் வழக்கில் இருக்கும் சொற்கள் தமிழ் இலக்கியங்களில் பயன்பட்டு இருக்கக்கூடிய சொற்கள், தமிழ் அகர முதலி தரும் சொல் தொகுப்பு, இவற்றை இயன்ற அளவு முழுமையாக மனக்கண் முன்னாடி நிறுத்திட்டு இன்றைய எதிர்கால தேவைகளை எண்ணி இயன்ற வரை சொற்களினுடைய அடிப்படையில் எளிய துறை சொற்கள் உருவாக்கும் முயற்சியை நம்ம மேற்கொள்ள வேண்டும். எதுனா எளிய துறை சொற்களை உருவாக்கும் முயற்சி. இது எவ்வளவு பெரிய விற்பனராயினும் ஒரு துறையினர் செய்யும் பணி கிடையாது. பல பணித்துறையினர் பல பேருடைய பங்களிப்பு இருந்தால் மட்டுமே அதை சிறப்பாக செய்ய முடியும். ஒன்று டைரக்டர் என்ற சொல் இன்று நிர்வாகத்துறைகளில், வங்கிகளில், பேசும் படத்துறையில், இன்னும் பல சூழ்நிலைகளில் பயன்படுத்தப்படுகிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் இயக்குனர் என்ற மொழிபெயர்ப்பை நாம் பயன்படுத்துகிறோம். இது அவ்வளவு பொருத்தமானதாக இல்லை. நமது நாட்டு அமைப்புகள் என்று வரும் பொழுது அந்த அமைப்பின் முழுமையை ஆய்ந்து அதில் உள்ள பல பணியாளர்களின் கடமைகளை எண்ணி நம் மரபிற்கேற்ப அதை என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மொழிபெயர்க்க வேண்டும். தமிழில் பெயரிடுவதன் முறையை தவிர பியூனை ஏவலாள் என்றும் கலெக்டரை தண்டலாளர் என்றும் ஆட்சியாளர் என்றும் மொழிபெயர்ப்பது ஆழ்ந்த சிந்தனையையோ முதிர்ந்த அணுகுமுறையையோ காட்டவில்லை. இதில் தமிழில் பெயரிடுவதற்கு பியூன்னா ஏவலாள், கலெக்டர்னா தண்டலாளர் அல்லது ஆட்சியாளர் அப்படின்னு இரண்டு பெயர்கள் வழங்கப்படுகிறது. இது வந்து ஒரு முதிர்ந்த தரமான அணுகுமுறை அப்படின்னு சொல்கிறதுக்கு இடமில்லை. நமது சமுதாயத்தில் பார்த்தோன்னா நாம் நடைமுறைப்படுத்தும் நிர்வாக அமைப்பில் நிறைய பதவிகள், நிறைய பொறுப்புகள் அதெல்லாம் இருக்குது. அந்த பொறுப்பிற்கேற்ப நம்ம அதற்கு பெயர்களும் கொடுக்கக்கூடிய முறை இருக்குது. அதுவும் நிறைய இடங்களில் பார்த்தோன்னா அந்த ஆங்கில பெயரையே மொழிபெயர்க்க வேண்டுவது கூடாது அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அது தேவை கிடையாது. ஆங்கிலத்தில் இருக்கிறத அப்படியே மொழிபெயர்க்க வேண்டிய எதற்கு அப்படின்னா பணி பணி பொறுப்பு இதுகளில் உள்ள பெயர்களை ஆங்கிலத்தில் அப்படியே மொழிபெயர்க்க வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. தோராயமாக பார்த்தோன்னா அறிவியல் சார்ந்த அறிவியல் துறைகளில் இரண்டு பெரு பிரிவுகளாக பிரிக்கலாம். அது என்னென்னா, ஒன்று அறிவியல், இன்னொன்று தொழில்நுட்பம். இந்த முதலாவது அறிவியல், இரண்டாவது தொழில்நுட்பம். அடுத்து கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் இதெல்லாம் அறிவியல் சார்ந்ததாக வரும். பொறியியல், மருத்துவம், வேளாண்மை இதெல்லாம் தொழில்நுட்பங்கள் சார்ந்ததாக வரும். இந்த தொழில்நுட்ப துறைகள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது, அவற்றுடைய தொடர்புடைய அறிவியலின் மேல் அமைந்ததாக இருக்கிறது. எனவே முதலில் தொடர்புள்ள அறிவியல் துறையில் துறை சொற்களை அமைத்து அதுக்கப்புறம் மாறுதல் இல்லாமல் அவற்றோடு இணையும் வகையில் தொடர்புள்ள தொழில்துறை சொற்களையும் நம்ம என்ன செய்யணும், கடைபிடிக்க வேண்டும். அப்படி மொழி ஒவ்வொரு துறையிலும் ஒரு விதமாக மொழிபெயர்க்கப்படாமல் ஒரே மாதிரியாக அமைய வேண்டும் அந்த மொழிபெயர்க்கிறது. அப்படி இருந்தால் தான் அந்த மொழி வந்து நிலைத்து நிற்கும். இன்று நாம் பல தமிழ் பெயர்களையும் தமிழ் சொற்களை ரோமன் எழுத்தில் எழுத வேண்டி இருக்கிறது. தமிழ் பெயர்களை, தமிழ் சொற்களை எந்த எழுத்தில் எழுதுகிறோம்னா ரோமன் எழுத்தில் எழுத வேண்டியிருக்கிறது. நெடிலை குறிப்பிடவும் லகர லகர லகர, நகர நகர ரகரம் போன்ற ஒலிகள் ரோமன் வரி வடிவத்தின் மூலம் குறிப்பிடவும் சில ஏற்பாடுகள் தேவைப்படுகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட முறை வழக்கிலிருந்து இது ஒருமைப்படுத்தப்பட வேண்டும். தமிழகம் மட்டும் இல்லாமல் பாருங்கள், இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா மற்றும் தமிழ் வழங்கும் பகுதிகளிலும் ஏற் அதை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முறையாக இருக்கிறது அந்த ஒருமைப்படுத்தப்பட்ட முறை. துறை சொல்லாக்கம் அப்படிங்கிறது இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலும் சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ நடைபெற்று கொண்டுதான். அதாவது எந்த துறை, இப்போ அறிவியலாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், ஒவ்வொரு துறைகள்லேயும் வரக்கூடிய புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு தகுந்த மாதிரி அந்த துறை சொல்லாக்கத்தை உருவாக்கக்கூடிய முறை எந்த நாடுகளெல்லாம் இருக்குன்னா இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் இருக்குது. அது வந்து ஒரு சிறிய அளவில் அவங்க பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. மற்ற பகுதிகளில் பரவியுள்ள தமிழரும் தனிப்பட்ட முறையில் நிறுவன அடிப்படையிலும் நிறைய முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. இவை முழுமையாக ஒருமைப்படுத்தப்படவில்லை. ஒரு நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை எல்லாரும் உணரவும் ஒரு நாட்டில் செய்த முயற்சி மற்ற நாடுகளுக்கு தெரியவுமான சூழ்நிலை இருக்கணும். சென்னையில் உள்ள உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனமும் உலக தமிழ் ஆய்வு மாநாட்டின் குழுவும் இதற்கு வேண்டியன செய்ய வேண்டும். அப்போது இந்த முயற்சிகள் அந்த ஒவ்வொரு எல்லா மொழிகளும் ஒரே மாதிரியாக மொழிபெயர்க்க வேண்டியது, முழுமையாக ஒருமைப்படுத்தப்பட்டதாக கலைச்சொல்லாக்கத்தை உருவாக்க வேண்டியது, இதை செய்யக்கூடிய செய்ய வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்குன்னா சென்னையில் இருக்கக்கூடிய உலக தமிழ் ஆய்வு நிறுவனம், உலக தமிழ் ஆய்வு மாநாட்டின் குழு, இந்த இரண்டிடமும் இருக்கிறது. நிறைய அறிவுத்துறைகள் வந்து தமிழில் படைப்பதற்கு நாம் பல குறியீடுகள், பல சூத்திரங்களை பயன்படுத்த வேண்டியிருக்கு. பல சொற்களை உருவாக்க வேண்டியும் இருக்கிறது, பல சொற்களை ஒலிபெயர்க்க வேண்டியிருக்கிறது. இந்த முயற்சிகள்லாம் பரவலாக நடக்க வேண்டியவை. இதெல்லாம் பாருங்கள், குறியீடுகள் சூத்திரங்களை பயன்படுத்தணும் முதல்ல, அதுக்கப்புறம் அதுக்கு நிறைய சொற்களை உருவாக்கணும், நிறைய சொற்களை ஒலிபெயர்க்கணும். இந்த முயற்சியெல்லாம் நம்ம என்ன செஞ்சாகணும், பண்ணியாக வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறது. இப்போ பலருடைய ஈடுபாடுகள் இதில் இருக்க வேண்டும். இம்முயற்சிகளை ஒருமுகப்படுத்த வழிப்படுத்த சில நெறிமுறைகள் தேவை. ஒரு மொழியில் ஒருவர் கூறியதை பலர் கேட்டு அனைவரும் ஒரே மாதிரி பொருள் கொள்ள இலக்கணம் தேவை. அதே போன்று அப்போது பலர் கூறியதை ஒரு மொழியில் ஒருவர் கூறியதை பலர் கேட்டு அனைவரும் ஒரே மாதிரி பொருள் கொள்ள எது தேவைன்னா இலக்கணம் தேவை. அதே போன்று இன்றைக்கு அறிவியல் தமிழை புதிதாக படைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறது. அப்போ இன்று தமிழை புதிதாக படைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு இருப்பது எது அப்படின்னா அறிவியல். அடுத்து எல்லாருடைய உழைப்பும் எல்லாருடைய உழைப்பும் மிகுந்த பயனை தர அனைவருக்கும் அடிப்படையாக பயன்படுத்தப்படத்தக்க சில வழிமுறைகள் தேவை. அந்த வழிகாட்டக்கூடிய அந்த வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். படைப்பு முயற்சியை வரைப்படுத்துவது வரைப்படுத்துவனவாக அமையக்கூடாது. அந்த வழிகாட்டும் தன்மையாக இருக்கணும். ஆனால் அது வந்து என்னதுன்னா இந்த படைப்பு முயற்சியை வரைபடுத்தக்கூடியனவாக இருக்கக்கூடாது. படைத்தல் அப்படிங்கிறதுக்கு ஒரு வரையறையே கிடையாது. அதனால் இலக்கிய படைப்பை பார்த்தோன்னா அதை ஆக்கியோன் கருத்துப்படி புரிந்து கொள்ள இலக்கணம் துணையாக அமைகிறதே தவிர இலக்கிய படைப்பாளரின் கற்பனைக்கும் படைப்புணர்ச்சிகளுக்கும் தடையாக அமைகிறதில்லை. நம்ம வழிமுறைகள் அல்லது இலக்கணம் என்று கூறும்போது அது அத்தன்மையதாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட வழிமுறைகள் எல்லாமே இல்லாமல் போச்சுன்னா நிறைய பேருடைய முயற்சிகள் வந்து பயன் தராமலே போயிடும். அவங்களுடைய உழைப்பும் வீணாக மாறிவிடும். வளர்ந்த பல வகையான அறிவுத்துறைகளில் பின்தங்கிவிட்டு அவற்றை தங்கள் மொழியில் பின்னர் உருவாக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு மட்டும்தான் ஏற்பட்டிருக்கிறது என்பது கிடையாது. எல்லா மொழியிலும் இது இருக்கிறது. நமக்கு முன்பு ஜப்பானிய மக்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சந்தித்திருக்கின்றனர். அவர்களுக்கு அப்போ வளர்ந்த பல்வகை அறிவுத்துறையில் அதுக்கு தகுந்த மாதிரி தங்கள் மொழியில் பின்னர் உருவாக்க விட முதல்ல பின்தங்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி உருவாக்க முடியலையே அப்படிங்கிற நிலை வந்து நமக்கும் முன்னாடி தமிழர்களுக்கும் முன்னாடி யாருக்கு இருக்குன்னா ஜப்பானியர்களுக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை என்னது அவங்க வந்து அவர்களுக்கும் அவங்களுக்கும் முன்னாடி ஜெர்மனியருக்கு இருக்குது. அதுக்கும் முன்னாடி லத்தீன் மொழியை நீண்ட காலம் பயன்படுத்தி விட்டு ஜெர்மனியர்கள் அப்போ முதல்ல அவங்க ஜெர்மனியர்கள் எந்த மொழியை பயன்படுத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியை பயன்படுத்தி இருக்கிறாங்க. பின்னர் தங்கள் மொழியில் அறிவு துறை இலக்கியங்கள் படைத்தனர். அதுதான் அவர்களது அனுபவங்களை நாம் ஆழ்ந்து பார்க்க வேண்டும். அப்பப்போ ஜெர்மனியர் முதல்ல எந்த மொழியில் வந்து தன்னுடைய அறிவியல் துறை கருத்துக்களை வெளியிட்டாங்கன்னா அவங்க வந்து லத்தீன் மொழியில் தான் வெளியிட்டிருக்கிறாங்க. நம்முடைய நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழ்ந்து பார்க்க இந்த அனுபவங்களை எல்லாம் ஆழ்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய பாடங்கள் நம்ம அதிலிருந்து ஒவ்வொரு பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நமது பயணத்தையும் துரிதப்படுத்த வேண்டும். அறிவியல் துறை இன்று அசாதாரண வேகத்தில் ரொம்ப வேகமாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. புது புனைவுகள் உலகின் பல பகுதிகளிலும் அடிக்கடி நிகழ்கிறது. அவற்றை இயற்றுவோர் அவரவர் மொழியில் பெயரிடுகின்றனர். நம்ம ஒவ்வொரு விஷயங்கள் கண்டுபிடிக்கும் பொழுதும் அவங்கவுங்க மொழியில் அதுக்கான ஒரு பெயரை அவங்க குறிப்பிடுறாங்க. மற்ற மற்ற மொழியினர் அவற்றை தங்கள் மொழியில் பெயர்க்க வேண்டும். இப்போ வந்து எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா அமெரிக்காவில் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்கன்னா அவங்க அவங்க நாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெயரை கொடுப்பாங்க. நாம் நம்ம நாட்டுக்கு வரும்போது நமக்கு ஏற்றார் போல் ஒரு பெயரை மாற்றி அமைத்து வைத்து கொள்ள வேண்டும். ம அதுதான் இங்கே அடிக்கடி நிறைய பேர் உருவாக்க வேண்டியிருப்பதால் அதற்கான சில வழிகள் நெறிமுறைகளை வகுத்து கொள்ள வேண்டிய நிலைமை உருவாகிட்டு இப்போ இன்று அறிவியல் சொல்லாக்கமே ஒரு அறிவியல் துறையாக வளர்ந்திருக்கிறது. இது அறிவியல் சொல்லாக்கம். அடுத்து ஆஸ்திரிய நாட்டில் பிறந்தவரான பேராசிரியர் உஸ்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அனைத்துலக கலைச்சொல் தரப்படுத்துதல் என்ற நூலை எழுதினார். யார்? அனைத்துலக கலைச்சொல் தரப்படுத்துதல் அப்படிங்கிற நூலை எழுதுனது யாருன்னா பேராசிரியர் உஸ்டர். எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. பேராசிரியர் உஸ்டர் கலைச்சொல்லாக்க வழிமுறைகளை வகுப்பதன் கலைச்சொல் தர தரப்படுத்தலின் தந்தை ஆவார். அப்போ முக்கியமான வினா பாருங்கள், கலைச்சொல் தரப்படுத்தலின் தந்தை யார் அப்படின்னா பேராசிரியர் உஸ்டர். அவரது நூல்களும் கட்டுரைகளும் பெருமளவில் மேலை நாட்டில் மேலை நாட்டு மொழிகளில் கலைச்சொல்லாக்கும் பணிக்கு உதவி இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தோன்னா பல மேலை நாடுகளில் இதற்காக நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறது. அனைத்துலக தர நிர்ணய கழகம் அப்படிங்கிற கலைச்சொல்லாக்கத்தை தரப்படுத்துவதற்கும் கலைச்சொல்லாக்க நெறிமுறைகளை வகுப்பதற்கும் இரு வெளியீடுகள் பதிப்பித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் செக்கோஸ்லோவேக்கியா இதில் உள்ள தேசிய தர நிர்ணய குழுவின் உலக அமைப்பு அடுத்து பிராக் நகரில் நிறுவப்பட்டது. உலக செக்கோஸ்லோவியாவில் தேசிய தர நிர்ணய குழுவின் உலக அமைப்பு எங்கே உருவாக்கப்படுதுன்னா பிராக் நகரில் உருவாக்கப்படுகிறது. இதன் முப்பத்தி ஏழாவது குழு முப்பத்தி ஏழாவது குழு கலைச்சொற்கள் பற்றியதாக இருக்கிறது. அப்போது இந்த செக்கோஸ்லோவியாவில் இருக்கிற தேசிய தர நிர்ணய குழுவினுடைய முப்பத்தி ஏழாவது குழுவின் பணி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இது கலைச்சொற்கள் தான். தேசிய தர நிர்ணய குழுக்களின் உலக அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உலக தல தர நிர்ணய கழகத்தை உருவாக்குது. அந்த அந்த அணை அமைப்பை வந்து மறு அமைப்பு செய்கிறது, அதாவது திரும்ப ஒருக்கு அதை மாடிஃபை பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஸ்வீடன் நாடு கலைச்சொல்லாக்க மையம் ஒன்றை நிறுவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஸ்வீடன் நாடு கலைச்சொல்லாக்க மையத்தை உருவாக்குகிறது. இப்போ இதுலேருந்து தெள்ள தெளிவாக நமக்கு புரிகிறது என்னென்னா, கலைச்சொல் அப்படிங்கிறது எல்லா மொழியிலும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. நீண்ட பல விவாதங்களின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் எழுபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் எழுபத்தி மூன்று காலப்பகுதியில் ஐஎஸ்ஓ அந் அந்த என்ன செய்யப்படுது என்னும் நிறுவனத்தின் குழு முப்பத்தி ஏழு ஆவணங்களை முப்பத்தி ஏழு குழு முப்பத்தி ஏழு ஏழு ஆவணங்களை வெளிக்கொணர்ந்தது. இந்த ஏழு ஆவணங்களும் பின்வருமாறு. ஐஎஸ்ஓ அந்த நம்பர்கள் கொடுத்து என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. ஏழு ஆவணங்களை வெளியில் கொண்டு வந்து டாக்டர் ராதா செல்லப்பன் கலைச்சொல்லாக்க உருவாக்கமும் தரப்படுத்துதலும் அப்படிங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் என்ற தாளிகையின் இருபத்தி மூன்றாவது இதழில் வந்த எட்டு கட்டுரைகளின் தமிழாக்கம் மொழிபெயர்ப்புத்துறை தம் தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர். இதனுடைய அந்த செய்தி வந்து அதில் இடம்பெற்றிருக்கு. எதுனா இந்த ஏழு குறிப்புகளும் ஸ்டார் போட்டிருக்கிற ஏழு குறிப்புகளும்.
தேசிய அளவில் சர்வதேசிய அளவிலும் கலை சொல்லாக்க பணியில் ஈடுபாடு கொண்டு விஞ்ஞான ரீதியாக செயல்படும் நிறுவனங்களுடன் நாம் தொடர்பு கொள்ள வேண்டும். அப்படி வகுத்திருக்கும் போது தான் அவங்க கடைபிடிக்கக்கூடிய கோட்பாடுகள் ஆகியவற்றை நாம் ஆய்ந்து பயன்பெற முடியும். இப்போ இலக்கியங்களை தொகுத்து நமக்கு பயனுள்ளவற்றை மொழிபெயர்த்து வெளியிட வேண்டும். அடுத்ததாக அறிவியல் தமிழ் ஆக்கம் நம்மை நோக்கி நிற்கும் மிக மகத்தான பணி. மிக மகத்தான பணி எதுனா அறிவியல் தமிழ் ஆக்கம். அடுத்து இது சிலர் மட்டும் செய்து முடிக்கக்கூடியது கிடையாது. நம்ம கற்றறிந்த நிறைய விற்பனர்கள் பலரும் இதில் ஈடுபட்டு அந்தந்த துறையில் வல்லுநர்கள் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து செஞ்சாதான் இந்த பணியை, கலைச்சொல்லாக்க பணியை நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். இந்த அறிவியல் தமிழ் ஆக்க முயற்சிக்கு அதில் ஆர்வமும் அப்பணிக்கு தகுதியும் கொண்ட அனைவரின் ஈடுபாடும் ரொம்பவே தேவை. முதல்ல அதை கண்டுபிடிக்கணுங்கிற ஆர்வம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அதில் ஈடுபடுவதற்குரிய சூழல் இருக்க வேண்டும், சூழ்நிலை இருக்க வேண்டும், வாய்ப்பு வேண்டும். இது எல்லாத்தையும் நாமளாக தான் உருவாக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து பணிகளில் நூல்கள் எழுதும் பணிகளில் பரவ பரவலாக்கப்படுவதில்லை. திறனுடையார் என தேர்ந்தவர்களைத்தான் அதில் ஈடுபடுத்துகிறோம். வெளியில் அவ்வளவாக தெரியாத எண்ணற்றவர்களுடைய பயிற்சியும் பற்றும் ஆர்வமும் மாற்றமும் பயன்படுத்த ஆற்றலும் பயன்படுத்தப்படாமலே இருக்கிறது. இது வந்து நல்ல முறையில் அமைந்த அறிவுத்துறை பத்திரிகைகள் இதற்கு மன்றமாக உதவக்கூடியன இது இந்த பத்திரிகைகள் தான் அதிகமாக உப உதவக்கூடியது பத்திரிகைகள். வேளாண்மை, மருத்துவம், பொறியியல், அறிவியல், சமூக இயல் போன்ற துறைகளில் மேலை நாட்டு தாளிகைகளுக்கு ஈடான ஆக்கமும் அமைப்பும் கொண்ட பத்திரிகைகளை தமிழில் வெளியீடு வெளியிடுறதுக்கு ஏற்பாடு செய்யணும். இந்திய மொழிகளில் அறிவுத்துறைகளில் பத்திரிகைகள் வெளியிடக்கூடிய C S I R, Council of Scientific and Industrial Research போன்ற நிறுவனங்களில் நிதி உதவி செய்கிறது. அவற்றை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த தாளிகைகள் எல்லாமே நூல் நிலையங்களிலும் கல்லூரி, உயர்நிலைப் பள்ளிகளில் வழங்கப்பட வேண்டும். இதனால் ஏற்படும் நலன்கள் பல. தொடர்ந்து வரக்கூடிய செய்திகளை அடுத்த காணொளியில் நம்ம பார்க்கலாம். நன்றி. இந்த காணொலியை வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.